எம்ஜிஆர் அவர்கள் என்னதான் மக்கள் செல்வாக்கு பெற்றவராக இருந்தபோதும் மற்றவர்களுக்கு மதிப்பளிக்க தவறியதில்லை முதல்வராக இருந்தபோது அமைச்சர்கள் உயரதிகாரிகள் ஆகியோருக்கு உரிய மரியாதை அளித்தார் நிர்வாக விஷயங்களில் கட்சியினர் தலையீட்டையும் ஒருபோதும் அவர் அனுமதித்தது இல்லை முதல்வர்கள் முன்னிலையில் அமைச்சர்கள் பணிவும் பவ்யமும் காட்டுவது நாம் பார்த்து பழகி போன ஒன்று திருச்சி சவுந்தராஜன் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர் அவரோடு பல படங்களில் நடித்தவர் எம்ஜிஆர் மன்றத்தின் பொருளாளராகவும் பணியாற்றியவர் அவரை தனது அமைச்சரவையில் எம்ஜிஆர் சேர்த்துக்கொண்டார் தனது ரசிகர் மன்றத்தில் இருந்தவர் தானே என்று நினைக்காமல் அமைச்சருக்கு உரிய மரியாதையை அவருக்கு அளித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அமைச்சராக நியமிக்கப்பட்ட திருச்சி சவுந்தராஜன் ஆளுநர் மாளிகையில் பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்ட பின் பொறுப்பேற்க கோட்டைக்கு வந்தார் முதல்வர் எம்ஜிஆரும் உடன் வந்து புதிய அமைச்சரின் அறைக்கு அழைத்துச் சென்று மாலை அணிவித்து வாழ்த்தி அமைச்சருக்கான இருக்கையில் அமரச் செய்தார் அதோடு மட்டுமல்ல வழக்கமாக முதல்வர்கள் அமர்ந்திருக்க அவர் பின்னால் மற்றவர்கள் நிற்பதை பார்த்திருப்போம் ஆனால் அமைச்சர் கலையில் திருச்சி சவுந்தரராஜன் அமர்ந்திருக்க அவர் அருகே தானு மற்ற அமைச்சர்களோடு நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள் இதுபோன்று அவரோடு பதவியேற்ற கே ஏ கிருஷ்ணசாமி உள்ளிட்ட அமைச்சர்களையும் வாழ்த்தி அவர்களுக்கு அருகே நின்று எம்ஜிஆர் படம் எடுத்துக் கொண்டார் அமைச்சருக்குரிய நாற்காலியில் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அமர்ந்திருக்க பக்கத்தில் நின்று கொண்டிருந்த முதல்வர் அநேகமாக எம்ஜிஆராகத்தான் இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எஸ் ஆர் ராதா அமைச்சராக பதவியேற்ற போதும் இந்த மரபை எம்ஜிஆர் கடைபிடித்தார் முதல்வர் அமைச்சர் என்பதை தாண்டி தம்பிகள் பொறுப்புக்கு வருவதை பார்த்து மகிழ்ச்சியடையும் ஒரு மூத்த சகோதரரின் பாசமும் அதில் தெரிந்தது எம்ஜிஆர் எப்போதுமே நாட்டு நடப்பிலும் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதிலும் விழிப்புடன் இருப்பார் அதுவும் முதல்வர் பொறுப்பில் இருந்தபோது மிகவும் கூர்மையாக இருந்தார் இப்போது போல அப்போதெல்லாம் தனியார் தொலைக்காட்சிகள் ஃப்ளாஷ் நியூஸ் வாட்ஸ்அப் இந்தியா இந்த மாதிரி எதுவும் கிடையாது இருந்தாலும் தமிழகத்தின் மூளை முடிக்கிலும் கூட என்ன நடந்தாலும் உடனடியாக அறிந்து கொள்வதற்காக முதல்வர் என்ற முறையில் சில ஏற்பாடுகளை எம்ஜிஆர் செய்து வைத்திருந்தார் ஒரு முறை முதல்வர் எம்ஜிஆரை பார்ப்பதற்காக சென்னையைச் சேர்ந்த அதிமுகவினர் கூட்டமாக ராமாபுரம் தோட்டத்துக்கு சென்றனர் அவர்களிடம் எம்ச்சர் என்ன விஷயம் என்று விசாரித்தார் தலைவரை எங்க ஏரியாவுக்கு புது போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்திருக்கிறாரு அவருக்கு நம்ம கட்சிக்காரங்களை கண்டாலே வெறுப்பு அதிமுகவினர் என்று தெரிந்தாலே அடிக்கிறாரு வேண்டுமென்றே எங்கள் மீது பொய் வழக்குகள் போடுறாரு என்று கோரஸாக குற்றப்பட்டியல் வாசித்தனர் ஏன் நீங்க என்ன பண்ணீங்க என்று அவர்களை ஆழம் பார்த்தார் எம்ச்சர் அவர்கள் நாங்கள் ஒன்றுமே பண்ணலை தலைவரே என்று பம்மி எது கூட்டம் அப்படியா என்று கேட்டு சில வினாடிகள் நிறுத்திய எம்ஜர் அவர்கள் ஆமா உங்கள் ஏரியா ஸ்டேஷனில் ஹெட் கான்ஸ்டபுளை அடிச்சது யாரு என்று கூட்டத்தினரை கூர்மையாக பார்த்தவரை கேட்டார் எம்ஜர் அவர்கள் கூட்டத்தில் இருந்த ஒருவருக்கும் பேச்சு மட்டுமல்ல சில வினாடிகள் மூச்சும் வரவில்லை பதில் சொல்ல முடியாத மௌனமே அவர்களின் தவறை வெளிக்காட்டியதை புரிந்து கொண்டார் எம்ஜிஆரின் முகத்தில் கோபக்கனல் வீசியது நான் ஒரு முதலமைச்சர் எனக்கு எல்லா தகவல்களும் செய்திகளும் உடனுக்குடன் வந்துவிடும் நீங்கள் தப்பு பண்ணிட்டு போலீஸ் மீது பழிய போட்டாரீங்க போலீஸ்காரங்களும் தானே போலீஸை கடமை செய்ய விடாமல் நீங்கள் போய் தொந்தரவு கொடுக்குறீங்க அப்புறம் போலீஸ்காரங்க நம்ம கட்சியினரை பழி வாங்குகிறாங்கன்னு என்கிட்டேயே வந்து சொல்கிறீங்க நம்ம ஆளும் கட்சியாக இருக்கலாம் நிர்வாகம் எல்லோருக்கும் பொதுவானது அரசு அதிகாரிகளை அவங்க எந்த துறை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் மதிக்கணும் அவங்க பணிகளில் நாம குறிக்கிடக்கூடாது தப்பு பண்ணிட்டு யாராவது என்கிட்ட சிபாரிசுக்கு வந்தீங்கன்னா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் இருங்க என்று வந்திருந்தவர்களை வார்த்தைகளால் புரட்டி எடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள் அரண்டு போன கட்சியினர் எம்ஜிஆரை பார்த்து பெரிய கும்படாக போட்டுவிட்டு அடிகள் பின்வாங்கி பதிலேதும் பேசாமல் திரும்பி நடந்தனர் நில்லுங்க என்று எம்ஜிஆரிடமிருந்து அதட்டலாய் உத்தரவு பிறந்தது எதற்கும் என்று புரியாமல் மந்திரத்துக்கு